இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் மிக ஆர்வத்துடன் ஆர்ப்பரிக்கும் உணர்வோடு விஜய் மேலுள்ள ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியெல்லாம் மறந்து கேப்டனோட ரசிகர்கள் கோட் படத்தில் கேப்டனை பார்க்க போகின்றோம், பார்க்க போகின்றோம் என்று மகத்தான எதிர்பார்ப்பில் 2-3 நாட்களாக ஃபேஸ்புக்கில் பெரிய புரட்சியும் பெரிய அதிருப்தியும் பண்ணி கொண்டு வந்தார்கள். அந்த லெவலில் கேப்டனோட ரசிகர்களை கோட் படம் திருப்தி செய்ததா என்று பார்த்தால் அது விஜய் ரசிகர்களே திருப்தி செய்யவில்லை என்பதுதான் உண்மை என்று கேட்டால் உங்களுக்கு தெரியும். வெங்கட் பிரபு படம் சீரியஸாகவும் எடுக்காமல் காமெடியாகவும் எடுக்காமல் இதெல்லாம் அப்பா பையன் எதிர்காலத்தில் வந்து எதிரி வந்து எடுத்து வளர்க்குறதுங்கிறது அந்த காலத்து எம்ஜிஆர் நம்பியார் காலத்திலே வந்த ஒரு அற்புதமான பல படங்களில் இந்த விஷயத்தை வச்சாச்சு. அப்படி இப்படின்னு எங்கே பார்த்தாலும் இறங்கி விஜய் படத்துலேருந்து உருவி உருவி எல்லாத்தையும் பண்ணி ஒரு மேக்கப் பண்ணி ஒரு படத்தை கொண்டு போயிட்டார். அது அவங்களுடைய விஷயம். கோட் படத்து விமர்சனத்துக்குள்ளேயோ இல்லை கோட்குள்ளேயோ நான் போகவில்லை. கேப்டனை அதில் பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் கெத்தாக இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீன் வந்தாலும் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறது கெத்தாக இருந்தாலும் அது வந்து கேப்டனுடைய ரசிகர்கள் திருப்தி செய்தார் என்றால் பெரும் ஏமாற்றம், பெரும் ஏமாற்றம், பெரும் ஏமாற்றம் என்பது தான் சொல்ல வேண்டும். இதற்கு ஏன் இவ்வளோ வந்து பில்டப் கொடுத்தார்கள், இதற்கு ஏன் இவ்வளோ வந்து அதிருப்தி பண்ணார்கள், இது வந்து விளம்பர உத்தியா இல்லை வந்து உண்மையிலேயே கேப்டன் மேல் உள்ள மரியாதையா என்ற ஒரு குழப்பத்தில் தான் சொல்லியிருக்கின்றார். அரசியல், அதுவும் அரசியலில் அடுத்து கலங்கான வேண்டிய சமயத்தில் விஜயகாந்த் ரசிகர்களெல்லாம் தன் பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக இது யார் கொடுத்த ஐடியா என்று தெரியவில்லை. அது வெங்கட் பிரபு இல்லை வந்து விஜயோ அந்த ஒரு சீனை பயன்படுத்தியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தும் அந்த ஒரு சீன்லேருந்து கதை துவங்குவது போன்று அதை ஆரம்பித்திருக்கின்றார்கள். கதை இன்னும் அதிர பழசாக இருந்தாலும் அதில் கேப்டனை புதுமையாக கொண்டு வந்தது. ஒரு சீனில் பார்த்தாலும் மக்கள் தொண்டர்கள் எல்லாம் கொண்டாடி தீர்த்தாலும் ஒரு நல்ல ஒரு கேமியோ ரோலில் நல்ல ஒரு அற்புதமாக வருவாருன்னு அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. அந்த வகையில் கேப்டன் ரசிகர்களை பொறுத்தவரை கோட் படம் மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய ஏமாற்றம். இன்னும் எவ்வளவு ஏமாற்றங்களை சந்திக்கப் போகின்றார்களோ என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.